அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போகிறேன். ஒரு தோட்டத்தில் நிறைய குரங்குகள் இருந்துச்சுங்களாம். பல வருடங்களாக அங்கேயே இருந்ததுனால தோட்டக்காரனுக்கு நண்பர்களாக இருந்துச்சுங்களாம். தோட்டக்காரன் செய்கிற எல்லா காரியத்தையும் பார்த்து குரங்குகளும் அப்படியே செஞ்சு விளையாடுமா. ஒரு முறை தோட்டக்காரன் பக்கத்து ஊருக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சாம். அப்போ தோட்டக்காரனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சாம். நம்ம ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் நம்ம தோட்டத்தில் இருக்க செடிகளுக்கெல்லாம் குரங்குங்களை தண்ணி ஊற்ற சொன்னால் என்ன அப்படின்னு யோசிச்சானா. குரங்குங்களை கூப்பிட்டு விஷயத்த சொன்னானா. குரங்குங்களுக்கு சந்தோஷமா. ஆனால் அதுங்களுக்கு ஒரு பிரச்சனை. அது என்னன்னா, எந்த செடிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுறதுன்னு அந்த குரங்குகளுக்கு தெரியலையா. அதுக்கு அந்த தோட்டக்காரன், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, வேறு பெருசாக இருந்தால் தண்ணீர் நிறைய ஊற்றுங்க, சின்ன வேரா இருந்தால் கொஞ்சமாக ஊற்றுங்க அப்படின்னு யோசனை சொன்னானா. வெளியூர் போயிட்டு திரும்பி வந்த தோட்டக்காரனுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சான். எல்லா செடிகளும் பிடுங்கப்பட்டு காஞ்சி கிடந்துச்சான். என்னாச்சு அப்படின்னு குரங்குகள்கிட்ட கேட்டானா தோட்டக்காரன். அதுக்கு குரங்குங்கள்லாம் வேர் பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக எல்லா செடியையும் நாங்கள் தான் பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிச்சிங்களாம். இதோட அந்த கதை முடிஞ்சிருச்சு. புத்தி இல்லாதவங்க கிட்ட பொறுப்பை கொடுக்கறது புத்தி இல்லாத செயல். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை 5 மணிக்கு சந்திப்போம். நன்றி.